ஹாய் ஆல், இன்றைக்கி ஒரு பொங்கலுக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்குன்றது ஒரு பெரிய எக்ஸ்க்ளூசிவ் வீடியோ. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய கலெக்ஷன் ஆஃப் வெரைட்டிஸ் வந்திருக்கு. இது வரைக்கும் நான் அப்டேட் பண்ணாத எல்லாமே இதில் இந்த ஒரே வீடியோவில் அப்டேட் பண்ணியிருக்கேன். என்னென்ன சைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன்லேருந்து உங்களுக்கு தேர்ட்டி ஃபோர் தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் நான் அப்டேட் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லா ஏஜ் குரூப்புக்கும் ஒரே சைஸ் ஒரே வீடியோவில் இருக்குது. ப்ளஸ் வந்து எல்லா வெரைட்டி ஆஃப் டிசைன்ஸுமே நான் இதில் காமிக்க போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இது மாதிரி உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வேணும்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே சில்க் காட்டன் ஃப்ராக் டைப்பு. இது வந்து எல்லாமே three to six months, six months to twelve months அந்த மாதிரி ஐட்டம்ஸ். இதில் உங்களுக்கு என்ன டிசைன் வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்து என்னென்ன சைஸஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா three months to two years வரைக்கும் இருக்குது. இதில் உங்களுக்கு என்ன டிசைன் வேணுனாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு, கடை வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சிடுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில்க் காட்டனில் வர்றது. இது பார்த்தீங்கன்னா பியோர் டிஷ்யூ சில்கில் வருது. இது எல்லாமே ப ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாமினல் ப்ரைஸ் தான். டூ செவன்ட்டி ஃபைவ் உங்களுக்கு இதுலேருந்து டிஸ்கவுண்ட் இருக்குது. டூ ஃபிஃப்டி தான். ஸோ டூ ஃபிஃப்டிக்கெலாம் நம்மள்ட்ட ஃப்ராக் இருக்குது. அதுவும் சில்க் காட்டன் ஃப்ராக் பாருங்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன். அடுத்து பார்த்தீங்கன்னா இது பாருங்கள். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ளீட்டன் மாடல். அழகாக பேக் not வச்சு ப்ளஸ் பஃப் ஸ்லீவு பார்த்தீங்கன்னா இங்கேயும் ப்ளீட்டடு. இது பார்த்தீங்கன்னா ஒரு ப பாவாடை சட்டை ரேஞ்சில் இருக்கும். பட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ராக்கு. ஸோ இது எல்லாமே பின்னாடி எல்லாமே பர்ஃபெக்ட் ஸ்டிச்சிங், பர்ஃபெக்ட் லைனிங் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இது மூணு டைப் ஆஃப் கலர்ஸ் இருக்குது. Pink, purple, green. Next நம்ம பார்க்க போகிற ஐட்டம்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன்லேயே பட்டு பாவாடை சட்டை. சில்க் காட்டனில், அதாவது இதில் பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன் ஜரிகை பாவாடை ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆரி ஒர்க் வச்ச சட்டை. இதில் நிறைய கலெக்ஷன் இருக்குது பாருங்கள். இதில் உங்களுக்கு என்ன கலர் வேணும்னாலும் இதுவும் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து டூ இயர்ஸ்க்குள்ளே மட்டும்தான். அதாவது ஜி த்ரீ மந்த்ஸ்லேருந்து ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் இயர்ஸ் அந்த ரேஞ்சில் மட்டும்தான் இந்த அல இந்த கலெக்ஷன்ஸ் இருக்குது. மற்றபடி பெரிய பட்டுப்பாவாடை சட்டை எல்லாமே எல்லா சைஸஸுமே இருக்குது. இதில் நிறைய கலெக்ஷன் இருக்குது. இதில் உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அதை அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த பொங்கலுக்கு உங்கள் வீட்டு குழ குழந்தைங்களுக்கு என்ன மாதிரியான ட்ரெஸ்ஸஸ் வேணும்னு நீங்கள் சர்ச் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
பாருங்க, ஒரு குபேர பட்டில் பேட்ச் ஒர்க் வச்சு ஒரு சில்க் காட்டன் பட்டு பாவாடை செட் அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு three months to two point five years ஓல்டுக்கு மட்டும்தான். அடுத்து அப்படியே ஸ்கிப் பண்ணாமாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது எல்லாமே எல்லா ஏஜ் குரூப்புக்கான பட்டு பாவாடை சட்டை தான் பார்க்க போகிறோம். ஹயால் இந்த பாருங்கள், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பதினாறு சைஸு. இதில் ஃபுல்லாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினாறு, பதினெட்டு, இருபது மூணோட மொத்த கலெக்ஷன்ஸுமே இப்போ நான் வச்சுருக்கேன். இதில் சும்மா லைட்டாக உங்களுக்கு எல்லாமே ஓவர் வியூவாக காமிக்கிறேன் பாருங்கள். இது எல்லாமே பதினாறு சைஸு. கொஞ்சம் குயிக்காக காமிங்க. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு எல்லாமே பிக்ஸ் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் என்ன டிசைன் வேணும்னாலும் ஸ்க்ரீனில் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எல்லாமே ஒரு அட்டகாசமான காம்பினேஷன். இதில் பார்த்துங்க, ஒரு சூப்பரான க்ரீனில் ரோஸ் கலரில் பா டாப்பு. இது பாருங்கள், இது பஃப் ஸ்லீவ் மாடல், பாலும் பழமும் கட்டம் வர்ற மாதிரி. ஸோ இது மாதிரி நிறைய கலெக்ஷன் ஆஃப் வெரைட்டிஸ் இருக்குது. பாருங்கள், சிம்பிளாக வேணுமா அப்படி வேணாலும் இருக்குது. இல்லை உங்களுக்கு கிராண்ட் லுக்கில் வேணாலும் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பியோர் ஜக்கர்டு, டாப்பும் ஜக்கர்டு வரும், பாட்டமும் ஜக்கர்டு வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறுலேருந்து இருபத்தி எட்டு சைஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி பாடி பாவாடை மாதிரி வந்துடும். ஸோ அதுக்கு மேலே வர சைஸு அந்த முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலுன்னு வர்றப்ப அதுக்கு வந்து செப்பரேட் ஸ்கர்ட்டு, செப்பரேட் டாப் அந்த மாதிரி வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாமினல் ப்ரைஸ் தான் இதெல்லாம். இது பாருங்கள், எல்லாமே நெக்கில் ஆரி ஒர்க் வரும். இது பார்த்தீங்கன்னா செவன் எயிட்டி, உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக செவன் ஹண்ட்ரட் தான் வரும். இது பாருங்கள், சூப்பரான காம்பினேஷன். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வெரைட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா பதினாறு, பதினெட்டு, இருபது, அதாவது ஒரு வயசுலேருந்து ரெண்டு டு மூணு வயசு குழந்தைகளுக்கானது. இது இது ஒரு செக்ஷன். இது இல்லாமல் அடுத்தடுத்த செக்ஷன் அப்படியே அடுத்தடுத்து வரும். நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் பார்த்துருக்க கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இது twenty two, twenty four, twenty six, twenty eight இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது இந்த சைஸஸில் எல்லாமே. டுவெண்ட்டி டூ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டு ஃபோர் இயர்ஸ் கேர்ள்ஸுக்கு போடுற மாதிரி வரும். அதாவது கேர்ளோட ஹைட் அண்ட் சைஸை பொறுத்து அந்த சைஸ் வந்து வேரியேஷன் ஆகும். இப்போ வந்து ஒரு பாப்பா நார்மலாக ஒரு பாப்பா இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த ஃபோர் இயர்ஸ் கூட இந்த டுவெண்ட்டி டூ சைஸ் வந்து நார்மலாக செட் ஆகும். இல்லை பாப்பா கொஞ்சம் வேரியேஷாக வேரியேஷனாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் நெக்ஸ்ட் சைஸ் நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும். அது நீங்கள் சூஸ் பண்ணுறப்பயே உங்கள் குழந்தையோட பாடி டைப் என்னன்றதை சொல்லிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டான சைஸை வந்து நாங்கள் அனுப்பிச்சி வச்சுருவோம். ஸோ அதனால் ப்ளீஸ் கம்பல்சரி நீங்கள் வந்து சைஸோட வந்து ஏஜ் மட்டும் சொல்லாமல் உங்கள் குழந்தைக்கு என்ன சைஸ் வேணுன்றதை வந்து கொஞ்சம் கரெக்டாக சொன்னீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு உங்களுக்கு வேணுங்கிற சைஸு உங்கள் குழந்தைக்கு ஃபிட் ஆகிற மாதிரி கரெக்டாக நாங்கள் கொடுத்து அனுப்பிச்சி விட்ருவோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், இது எல்லா டிசைன்ஸுமே இதில் வந்து மிக்ஸ்டாக தான் இப்போ காமிச்சிட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து செவன் ஹண்ட்ரட்ல இருந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா இது என்ன ரேஞ்ச்பா?
எட்நூற்றி இருபது.
இது எட்நூற்றி இருபதுனா உங்களுக்கு இதுலேருந்து எண்பது ரூபா டிஸ்கவுண்ட் ஆகும். ஸோ எழுநூற்றி நாற்பது ரூபா வரும் இந்த ரகம் பார்த்தீங்கன்னா. அப்படியே இது பார்த்தீங்கன்னா இந்த பியோர் ஜக்கார்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து thousand one hundred and ten. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி பத்து ரூபா டிஸ்கவுண்ட் ஆகும். ஸோ இது வந்து ஆயிரம் ரூபாய் வரும். அது மாதிரி ஒவ்வொன்றுக்குமே டிஸ்கவுண்ட் இருக்குது நம்மள்ட்ட. இது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி சிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸ் அந்த கேர்ள்ஸ்க்கு செட் செட் ஆகிற மாதிரி வரும் பாருங்கள். ஸோ உங்களுக்கு இதில் என்ன கலெக்ஷன் வேணாலும் பாக்ஸ் அப்படியே ஒன்று ஒன்றா சும்மா கலர் மட்டும் காமிங்க. என்னென்ன கலர் வேணாலும் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான பிங்க் வித் க்ரீன் காம்பினேஷன், இது ஆரஞ்சு வித் ப்ளூ, இதெல்லாம் ரேர் காம்பினேஷன். இது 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 பாருங்கள், இது எதுவுமே அழகாக இருக்குது. இதெல்லாம் பாலும் பழமும் கட்டம் வர மாதிரி டிசைன்ஸ். இது எல்லாமே அதாவது இதில் என்ன ஒரு உங்களுக்கு ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஒர்க்கு வந்து ரொம்ப ஹெவியாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். ஸ்டிச்சிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் ஸ்டிச்சிங் தான் இருக்கும் எல்லாத்துலேயுமே. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஃபினிஷிங் எந்த இடத்துலையுமே பிசுறு இருக்காது. எல்லாமே fully overlocked with cotton lining இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து இதில் வந்து ஸ்கர்ட்டுக்குமே லைனிங் இருக்கும். அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. உள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட்டுக்குமே லைனிங் இருக்கும். ஸோ நீங்கள் தாராளமாக உங்கள் குழந்தைக்கு உள்ளே குத்து அந்த மாதிரி கான்செப்டே தேவையில்லை. சும்மா ஏனோ தானோன்னு இருக்காது, ஸ்டிச்சிங் பர்ஃபெக்டாக இருக்கும். இது எல்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு இருபத்தி எட்டில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு பார்த்தீங்கன்னா ஒரு செவன் டு எயிட் இயர்ஸ் அந்த மாதிரி கேர்ள்ஸ்க்கு செட் ஆகிற மாதிரி சைஸ். இது எல்லாமே பாருங்கள். இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா thirty thirty two thirty four அந்த சைஸஸும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா thirty thirty two thirty four thirty six thirty eight எல்லாமே இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து தேர்ட்டி வந்து ஒரு நைன் டு டென் இயர்ஸ் கேர்ள்ஸ்க்கு வந்து செட் ஆகிற மாதிரி இருக்கும். நைன் டு டென் இயர்ஸ் கேர்ள்ஸ்க்கு. இப்போ இது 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 என்ன ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒன்லி எயிட் செவன்ட்டி தான். இதில் வந்து எயிட்டி டிஸ்கவுண்ட் ஆகும், செவன் நைன்ட்டி வரும். அதாவது எழுநூற்றி தொண்ணூறுரூபா வரும். இது பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சம் காஸ்ட்லி ரேஞ்ச் டிஷ்யூவில் ஸ்கர்ட் இருக்கும். ப்ளஸ் வந்து இங்கே பாருங்கள் ஃபுல் ஃபேன்சி என்ன சொன்னீங்கன்னு பார்த்தா ஆரி ஒர்க்கு, நெக்கில் வந்து ஆரி ஒர்க்கு. இது வந்து ஸ்லீவ்ஸ் வந்து உள்ள அட்டாச்சு இருக்கும். இப்போ டுவெண்ட்டி எயிட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாடி பாவாடை வரும். ஆனால் தேர்ட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறப்ப வந்து உங்களுக்கு வந்து தனி செப்பரேட் ஸ்கர்ட்டு செப்பரேட் டாப் அந்த மாதிரி தான் வரும். இப்போ இதுலேயுமே thirty thirty two thirty four thirty six thirty eight எல்லாமே இருக்குது. தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி எயிட் வந்து கொஞ்சம் இது வந்து பீசஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. தேர்ட்டி டூ தேர்ட்டி ஃபோர்லலாம் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. இப்போ இதில் எந்த டிசைன் வேணாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன சைஸ் வேணும், இல்லை உங்கள் பாப்பா கொஞ்சம் வெயிட்டாக இருப்பாங்க, கொஞ்சம் ஹைட்டு கூட இருப்பாங்க அப்படின்ற பட்சத்துக்கு நீங்கள் நெக்ஸ்ட் சைஸ் சூஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து நார்மலாக ஒரு சிக்ஸ் இயர்ஸ் பொண்ணுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி சிக்ஸு தான் கரெக்டான சைஸு. ஆனால் இப்போ உங்கள் பாப்பா ஒரு கொஞ்சம் ஹைட்டு கூடவோ இல்லை கொஞ்சம் பாடியாவோ இருந்தாங்கன்னா நீங்கள் அதுக்கு நெக்ஸ்ட் சைஸ் எடுக்கிறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இதில் பாருங்கள் பியோர் ஜக்கர்டில் ஃபுல் ஃபேன்சி.
ஸோ இது உங்களுக்கு எல்லா கலெக்ஷன்ஸுமே நாங்கள் ஃபோட்டோஸ் எடுத்துட்டோம். எல்லாமே ஃபுல் அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு இதில் என்ன வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். தயவுசெய்து ப்ளீஸ் உங்களுக்கு பிடிச்ச கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இதில் என்ன சைஸ் வேணுன்றதை கேளுங்க. இல்லை உங்களுக்கு ரெண்டு பாப்பா இருக்காங்க, ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி போடனாலும் தாராளமாக கேளுங்க. ஏன்னா இதில் வந்து ட்வின்ஸ், அதாவது ஐ மீன் சிப்ளிங்ஸ் மாதிரியும் எடுத்து வச்சுருக்கோம். ஏன்னா எப்படி சிஸ்டர்ஸ் காம்போ அந்த மாதிரியும் இப்போ டுவெண்ட்டிலையும் இப்போ வந்து ஏழு வயசு பொண்ணுக்கு ஒன்பது வயசு பொண்ணுக்கு, இல்லைன்னா அஞ்சு வயசு பொண்ணுக்கு எட்டு வயசு பொண்ணுக்கு அந்த மாதிரி வேணாலும் அதில் என்ன ஒரே மாதிரி மேட்சிங் இருக்கோ அதுவுமே நாங்கள் கரெக்டாக செப்பரேட்டாக வந்து பார்த்து வச்சுருக்கோம். ஸோ அது மாதிரி வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி எயிட் இருக்கிறதுல பெரிய சைஸ் இது. இது வந்து ஒரு பதிமூணு வயசு பாப்பா நா நார்மலாக இருக்காங்கன்னா ஒரு பதிமூணு வயசு பாப்பா போடுற லெவலுக்கு இருக்கும். ஸோ இதில் உங்களுக்கு எது வேணாலும் தாராளமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Happy Pongal எல்லாருக்கும்.